வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதா. சிங்கம்புணரி அருகே பிரான்மலை தொடக்கப்பள்ளியில் 155 மாணவர்களுக்கு விளையாட்டு சீருடை. பணி நிறைவு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் ராமசாமி நினைவாக அவர்களின் மகள் சிவகாமி சரவணன் குடும்பத்தார் ரூபாய் 55,000 மதிப்புள்ள விளையாட்டு சீருடைகளை இலவசமாக மாணவர்களுக்கு வழங்கினர். காரைக்குடி அமராவதி புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 2025ஆம் ஆண்டு புதிதாக சேர்ந்துள்ள முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விழா நடைபெற்றது. 6ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை பயிலும் 17 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளையும் அறிவியல் விஞ்ஞானிகளாக மாற்றும் பயிற்சி முகாம் மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் காளையார்கோவில் கூட்டரங்கில் உருவாக்கம் நடைபெற்ற பயிற்சி முகாமில் நீடித்த பாதுகாப்பான நீர் மேலாண்மை என்னும் தலைப்பில் 100க்கும் மேற்பட்டோர் வழிகாட்டி ஆசிரியர்களை பங்கேற்றனர். பூவந்தியில் உள்ள மதுரை சிவகாமி நாடார் பயோனியர் மகளிர் கல்லூரியில் அழகப்பா பல்கலைக்கழக அனைத்து கல்லூரிகளுக்கும் இடையிலான பெண்கள் சதுரங்க போட்டியில் காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரி அணி முதலிடம். தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.